என்னுடைய உயிர் துணை கயல் இல்லை என்றால் நான் இவ்வளவு சுதந்திரமாக இயங்க முடியுமா என்று எல்லாத்துலேயுமே ஒழுங்கு பார்க்கக்கூடிய நான் நான் ஒழுங்கா இருக்க மாட்டேன். துணியை கலைக்காம எடுக்க தெரியாது. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அங்கங்கே அங்கங்கே போட்டு அதை எடுத்து அடுக்கி வச்சு அந்த துணியை எடுத்து வச்சு பெரிய சண்டை வீட்டில் நடக்கிறதே எனக்கு சின்னவன் மாமியார் தான். பெரியவன் என்னை மாதிரி இந்த குலைச்சி குலைச்சி போடுவான். அவன் எதையும் அடுக்கி அடுக்கி வைப்பான், நான் எதையும் கலைச்சி கலைச்சி போடுவேன். அவன்கிட்ட இருந்து கற்றுக்கிறேன் நினச்சி. இப்போ நீ துணி எல்லாம் பேசுனாலும் என்ன பேசுறதா தெரியும், துணியை கலைக்காம எடுப்பான். ஒரு தடவை எடுத்து விடு பார்ப்பான். வீட்டை கயல் பார்த்து கொள்ளும் அப்படிங்கிறதுனால எனக்கு கொடுத்த அந்த சுதந்திரத்தால தான் உங்க பிள்ளை தொடர்ச்சியா களத்துல என்னை கேட்கிறாங்க, எப்படா இயங்குறாய்? அதனால நான் இயங்குறேன்னா அது கயல் கொடுத்த சுதந்திரம் தான். அப்படித்தான் என்னுடைய இங்கே இருக்கிற தம்பிமார்கள் எல்லாரும் வீட்டில் அனுமதிச்சதுனால தான் அப்படித்தான் என்ன இங்கே நபிகள் சொர்க்கத்தை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், அது உங்கள் தாயின் காலடியில் இருக்கிறது என்கிறார்கள். ஆபிரகாம் லிங்கன் சொல்றார், நான் இதுவரை பெற்ற வெற்றிக்கும் இனிமேல் பெறப்போகிற வெற்றிக்கும் காரணம் என் தாய்தான் என்று சொல்வார் ஆபிரகாம் லிங்கன். அதனால் உலகத்தின் வந்து ஒட்டுமொத்த செல்வத்தையும் ஒரு தட்டில் வச்சு ஒரு தாயின் பேரன்பை ஒரு தட்டில் வச்சா இந்த தாயின் பேரன்பு இருக்கிற தட்டு தான்டா தாழ்ந்து இருக்கும்ட்டான். அது சொல்றான், உன்னை பார்த்து உலகத்துல நீ எவ்வளவு வளர்ச்சி அடைந்தாலும், எவ்வளவு வெற்றி பெற்றாலும், எவ்வளவு புகழை தொட்டாலும், எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் உன்னை பார்த்து பொறாமைப்படாத ஒரே ஒரு உயிர் உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாய்தான். அந்த தாயை போற்றாது வேற என்ன பிறப்பில் பெருமை இருக்கு, பயன் இருக்கு சொல்லுங்க பாப்போம். நாங்கள் வந்து நூத்தி பதினேழு இடம் சமவாய்ப்பு கொடுக்கிறது என்பது பெருமைப்படுத்திக் கொள்ளல, எங்கள் பிறப்பை பெருமைப்படுத்த அதை அதுக்கு கடமையை செய்யலாம். அதனால செங்கொடியை குறியீடா வச்சிருக்க பறையோட நிற்கிற அந்த படத்தை குறியீடா வச்சது அது சாதி பறை அல்ல, ஆதி பறை. அதை அடித்து பகை முகத்தில் அறை என்பதை சொல்வதற்கு தான் அதை வச்சிருக்கு. ஒரு வீர மரத்தி அண்ணன்மார்கள் மூன்று பேர் உயிரை காக்க தன்னுயிரை கொடுத்தவள், தனலுக்கு தன்னுடலை தின்ன கொடுத்தவள். எல்லோரும் மறந்து போயிருக்கலாம், ஆனால் மான தமிழ் மக்கள், தமிழ் பிள்ளைகள் நாம் மறக்க முடியாது. அதனால்தான் மகளிர் பாசறை எழுச்சி குறியீடாக தங்கை செங்கொடியை ஏற்றி பயணிக்கிறார்.
இங்கே பேசி எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் பெண், அதனுடைய பெருமை ஆற்றல் எல்லாம் எடுத்து பேசினார். உங்களுக்கு வெளியில் வேற நிலத்தில், வேற களத்தில், வேற இனத்தில் வரலாற்று சான்றுகள் முன்வாதங்களாம் தேவையில்லை. நம்ம இனத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு பெண்மகள் இருந்திருப்பாளா என்று எண்ணுகிற அளவுக்கு நம்முடைய வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது மிகுந்த பெருமைக்குரியது. அந்த பரம்பரையில் நாம் வந்திருக்கிறோம் என்பது நம் ஒவ்வொருவருக்கும் திமிரும் பெருமை. அதை நீங்கள் புரிந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கணவனை இழந்த ஒரு பெண் எப்படி நடத்தப்படுவாள் என்பது நீங்கள் அறிவீர்கள். இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றில் வெள்ளையர்கள் ஆட்சியை எதிர்த்து எத்தனையோ வீரமறவர்கள் போரிட்டிருக்கிறார்கள், ஆண் மன்னர்கள். ஆனால் ஒரே ஒரு பெண்மகள் தான் போரிட்டு போரிலே களத்திலே வென்றிருக்கிறார். அது ஒரே ஒரு பெண் தான், அது நம்முடைய பாட்டி வேலு நாச்சியார் தான். ஒரு பெண்மகளை அரசியாக தலைவியாக ஏற்று இரண்டு வீரமான மறவர்கள் தளபதியாக நின்று போர் செய்திருக்கிறார்கள். அது நம்முடைய பாட்டன்கள் மருது பாண்டியர்கள் தான். ஏன் இந்த பொம்பளை பின்னாடி போய் நம்ம என்னடா சண்டை போடுறது? இல்ல, நம் வீர மாதா ராஜா மாதா என்று வேலு நாச்சியாரை முன்னிறுத்தி மானமிக்க மறவர்கள் வீர மறவர்கள் நம்முடைய பாட்டன்கள் போரிட்டு களத்திலே வென்று மறுபடியும் இழந்த நிலத்தை மீட்டி முடிசூடியவள் மான மரத்தி நம்முடைய பாட்டி வேலு நாச்சியார் என்பதை பெண்கள் தங்கைகள் மறந்துவிடக்கூடாது. அந்த பெருமை, அந்த ரத்தம், அந்த பரம்பரை, அதில் வந்தவர்கள் நாம் என்கிற நிமிர்வு நமக்கு இருக்கு. அதே வழியில்தான் தலைவர் அவர்கள் சரிபாதி பெண்களுக்கு களத்திலே வாய்ப்பு கொடுத்தார். ஆணுக்கு பெண் நிகராக இலக்கியம் படைக்கலாம், அரசியல் செய்யலாம், களத்திலே நீங்கள் போர் செய்யலாம் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கி பெண் பிள்ளைகள் பயிற்சி செய்கிற காணொலியெல்லாம் இருக்கு. நீங்கள் பயந்து நின்றீர்கள், எப்படா இதெல்லாம் செய்யணும்? நானே இருக்கிறேன் சாமி. அதிகாலையில் எங்கள் அண்ணன் சூசை என்ன முள்ளி முள்ளிவாய்க்கால் அந்த காட்டுப்பகுதியில் தென்னை மரத்துக்கு இடையில கூட்டிட்டு போய் அங்கே நம்ம பிள்ளைகளெல்லாம் பயிற்சி எடுக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க, இருபது இருபத்தி ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க.
அந்த பீரங்கி இதை விசை இழுத்து அடிக்கணும். இந்த திண்ணையில இந்த திண்ணையிலேருந்து ஒரு கயிறு, அங்கிருந்து ஒரு பெட்டி, அட்டை பெட்டி வேகமாக போகும். அதை குறிப்பார்த்து அடிக்கணும். அது காலையில் அந்த பனிக்கொட்டுற இதில் ஒரு பயிற்சி எடுத்துருக்காங்க அதிகாலையில். என்னை கூட்டிகிட்டு போய் என்னை கூப்பிட்டு அங்கே தங்கையை கூப்பிட்டு அண்ணனுக்கு கொஞ்சம் டச் கொடு, அதாவது பயிற்சி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அண்ணன். நான் இங்கேருந்து இவங்க இங்கே நிற்கிறாங்க, நான் அங்கே போகிறேன். போனோன்னா தங்கச்சி வாங்க நான் வாங்க நான் கூட்டிகிட்டு போய் சொல்லிக் கொடுக்குற அந்த விசையை இழுக்க. அம்மா பயங்கர கராத்தே பிளாக் பல்ட்டி ஜிம் பாடி போய் அங்கே போய் இழுத்தா இழுக்க முடியல, கேவலமாக போச்சு. எங்கள் அண்ணன் என்னாச்சு அப்படிங்கிறாங்க சூசைடு. இல்லை ஒன்றும் இல்லை நான். அப்போ ஒரு தங்கச்சி கிட்ட வந்து காதுக்குள்ள வந்து அண்ணா இது உடல்ல வலு இருந்தா பத்தாதுன்னா உள்ளத்துல வெறி இருக்கணும். நான் திரும்பி அப்படியே பார்த்தேன். உள்ளத்துல காது கிட்ட வந்து சொல்றான், உள்ளத்துல வெறி இருக்கணும்னா உடம்புல வலு இருந்தா பத்தாது அப்படின்றான். அப்போ ஒரு வெறியை ஏற்றிட்டு இழுத்து அந்த விஷயம் ஏற்றினேன். அவ எனக்கு அப்ப அவ எனக்கு சான்றா இருந்தா. உங்களுக்கு தெரியும், இலங்கை கடற்படை இந்த அது வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருந்த ஒரு கப்பல், அதுலதான் எல்லா தொடர்பும் இருந்தது. அதை தகர்க்கணும். அப்ப அங்கே இருக்க நீ அதுக்கு உடல்நிலை சரியில்லை, அது கரும்புலியில தேர்வு பண்ணிட்டாங்க. உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல் காய்ச்சல்னு சொல்லிட்டா அண்ணன் வந்து நம்மளை த விட்டுட்டு வேற ஆள அந்த வாய்ப்பை கொடுத்துருவாரோன்னு பாருங்க. ஒரு பெண்மகளை பாருங்க, இந்த வாய்ப்பை மண்ணின் விடுதலைக்காக மரணிக்க எவ்வளவு போட்டின்னு பாருங்க. நம்ம உடல்நிலை சரியில்லை காய்ச்சல்னு சொல்லிட்டா நம்மளை விட்டுட்டு வேற ஆள் அண்ணன் அனுப்பிடுவாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லவே இல்லை. ஆனால் இன்னும் இந்த காட்சிகள்லாம் இருக்கு, நம்ம போட்டு காட்டியிருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்க. கடலுக்குள்ள போய் அனுப்பி வைக்கிறத ஒரு பெண்மகள் உள்ள போய் நடு கடல்ல நிற்கிற கப்பல், அதை தகர்க்கணும். நெஞ்சில குண்டு. முப்பது கிலோமீட்டர் பதிமூணு மணி நேரம் ஒரே மகள் அந்த குளிருக்குள்ள நீங்கி நீங்கி போய் என்ன எவ்வளவு மனத்திடம் இருந்திருக்கணும் பாருங்க, மன துணிவு இருந்திருக்கணும் பாருங்க. குளிர்ல நீங்கி போய் ஒரு மகள் சரியாக அந்த இரவு முடிந்து அடுத்த நாள் தொடங்குற பன்னிரெண்டு மணிக்கு உள்ள போய் வச்சு வெடிச்சு தகர்த்துட்டா கப்பல். இது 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 மாதிரியான ஒரு செயலை ஒரு மான தமிழ் மகள் அங்கையர் கண்ணி என்கிற வீர மரத்தி செஞ்சிருக்காருன்னா அவ வம்சத்துல வந்துட்டு இப்ப நம்ம தயிர்னா எப்படி இருக்குது? இது வெறும் உணர்வை கொடுக்கறதா, உயிரை கொடுக்கறது ஒண்ணும் இல்லை. நாங்கள் தமிழர்கள் என்ற அந்த தன்மான இனமான உணர்வை கொடுக்கிறதா கொடுத்து ஒன்றிணை. நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் வென்றாக வேண்டும் தமிழர், அவன் பேர என்ன, அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை வச்சு ஆனால் அம்பேத்கர் அதிகாரம் மிக வலிமையானதுன்னாரு. நாம் பின்னாடி போய் அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது, எளிதானது, அவ்வளவுதான். அதிகாரம் வலிமையானது, அந்த அதிகாரம் என் மக்களுக்கானது. அந்த கோட்பாட்டுக்கு பின்னாடி நாம் இணைத்துக் கொள்வோம். என் தங்கைகளுக்கு சொல்வேன், என் உடன் பிறந்தார்களுக்கு சொல்வேன், உங்கள் விடுதலை, உங்கள் உரிமை உங்கள் கையில் தான். உங்கள் மூச்சுக்காற்றை நீங்கள் தான் சுவாசிக்கிறீர்கள், உங்கள் உணவை நீங்கள் தான் எடுத்து உண்கிறீர்கள். அப்படி உங்கள் உரிமையை, உங்கள் விடுதலையை நீங்கள் தான் போராடி பெற வேண்டும். அதற்கான களம் ஒன்றுதான் இருக்கிறது நம்மிடத்தில், அரசியல் களம், அரசியல் விடுதலை, அது ஒன்றுதான். அதனால ஒப்புக்கு ஒரு ரெண்டு இடம் இல்லை, சரியாக நூத்தி பதினேழு இடம். இங்க தேர்வுல சும்மா இங்கேயே இருக்கிற தங்கைகளுக்கு நிறைய பேருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க முடியல, அண்ணன் இந்த வாய்ப்பு தரேன் வருத்தம் இருக்கலாம், இருக்கலாம். ஆனாலும் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? இன்னொரு தங்கை தேர்வு செய்து தேர்வு செய்து இங்கே நமக்கு இருக்கிற சிக்கலை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சமூக பிரதிநிதித்துவமும் முக்கியம், கல்வி தகுதியும் முக்கியம். தன் எண்ணத்தை வெளிப்படுத்தும் கண்ணாடிதான் பேச்சு. அந்த தடையின்றி தன் தமிழை எடுத்து தன் கருத்தை கடத்துகிற ஆற்றல் இருக்கா, அதை பார்க்கணும். எல்லாவற்றையும் பார்த்து பெரும்பான்மை சமூகத்துக்கும் கொடுக்கணும், விட்டுறக்கூடாது. பாரு, அவன் வந்து கட்சி நடத்தி நம்ம சாதிக்கு சீட் கொடுக்கலன்னு ஆரம்பிச்சு விடுவாங்க. நம்ம கிட்ட சிரிப்பாங்க. உள்ள போய் பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழர்ன்ட்டு நம்மளுக்கு கொடுக்கல, அவன் அந்த சாதிக்கு கொடுப்பான், அந்த சாதிக்கான கட்சியும்பா. பதினஞ்சு ஆண்டுகளா கொஞ்சம் நஞ்ச பாடா நம்மளை படுத்திருக்காங்க. அப்ப எல்லாவற்றையும் சரி பார்க்கணும். நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் புறக்கணிக்கப்பட்ட அரசியல் அதிகாரத்திற்கு அருகிலே வரவிடாமல் நிறைய தமிழ் சமூகங்கள், வேளார் என்கிற குயவர், பண்ணார், முடிதிருக்கிற மருத்துவர் குலம், பண்டாரம், தச்சர், யாருக்குமே இடம் கொடுக்கல. அப்ப தமிழ் தேச அரசியல் என்று, தமிழருக்கான இன விடுதலைக்கான அரசியல் என்று வருகிற நாம் அதை கொடுக்கலைன்னு கட்சி பயந்து. அப்ப அதை என்ன செய்யணும்? தேடி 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 அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? இங்க வேளார்குடியில ஒரு பத்து வீடு இருக்கு, இந்த பத்து வீட்டுக்கார ஓட்டு போட்டு வெல்ல முடிய முடியாது. ஆனால் எப்படி, என்ன கோட்பாட்டில் நிற்கிறோம்? முன்னாடி நிற்கிற என்னை, நான் நிறுத்துகிற என் பிள்ளைகளை சாதி பார்த்து போட்டால் ஓட்டு எனக்கு தீட்டு நீ வச்சுக்க.
என் நிறத்தை பார்க்காதே, என் சாதியை பார்க்காதே, என் மதத்தை பார்க்காதே, நான் முன்வைக்கிற கருத்தை பார், கோட்பாட்டை பார். அதுதான் முக்கியம். சாதியாக நின்று சாதித்தவன் எவனும் இல்லை, எவனுமே இல்லை. ஒரே சாதி மொத்தமும் வாக்கு செலுத்தி வென்றது கிடையாது. பெரும் எண்ணிக்கையில் இருக்கலாம், ஆனால் அதே தொகுதியில் மற்ற சமூகம் மற்ற சமூகம் யாருக்கு வாய்ப்பு தருகிறதோ, ஆதரவு கொடுக்கிறதோ அப்போதான் வெற்றியை தொடரும். இப்ப சான்று, நான் ஒரு தொகுதியில் ஒரு மறவர் அவர் கொடுக்கணும், மறவர் குடிக்கு நிறுத்துறேன், அதை கள்ளரை நிறுத்துறேன், அல்லது நாடாருக்கு நிறுத்துறேன், அதை கோனாருக்கு நிறுத்துறேன், முத்தரையர் நிறுத்துறேன். வெறும் எல்லாரும் முத்திரையை தான் போடுவாங்க. அப்ப எப்படி வெல்வது? எந்த முத்திரையரோட, எந்த எந்த கள்ளரோட, எந்த மறவரோட, எந்த படையாட்சியோட, எந்த தேவேந்திரரோட மற்ற சமூகங்கள் இணையுதோ அங்குதான் வெற்றி. அப்ப எல்லாருக்குமாக காற்றை போல, மழையை போல, வெயிலை போல எல்லாருக்குமாக நிற்கிற பேரன்பு கொண்டு உலகத்தை நேசிக்கிற பேரன்பின் தாய் தமிழ். அவள் பிள்ளைகள் தமிழ் தேச அரசியல், மொழிக்காக, இனத்திற்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக நிற்கிற இந்த பிள்ளைகளின் பக்கம் நீங்கள் நிற்கப் போகிறீர்களா? இல்லை அறுபது ஆண்டுகளாக ஆண்டு நாட்டை சுடுகாடாக்கி அவர்கள் பின்னாடி நிற்கப் போகிறீர்களா? இதுதான் மக்களுக்கு முன்னாடி நாம் வைக்கப் போகிற கோட்பாடு. என்ன நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்கப் போகிறீர்கள்? நாங்கள் தொடர்ந்து தோற்றோம், துவண்டு போனோமா? இல்லை. யாரிடம் தோற்றோம்? என் தாயிடத்தில், என் தங்கையிடத்தில், என் அப்பனிடத்தில், என் சித்தப்பனிடத்தில் தோற்றம். யாருக்காக? அவர்களுக்காகவே போராடி அவர்களிடத்திலே தோற்றம். ஒரு நாள் நாம் முன்வைக்கிற அரசியல் அவர்களுக்கு புரிய வருகிற போது நம்மை விட்டால் இந்த நிலத்தில் எவனும் இருக்க போறதில்லை, நம்மளை போற்றி கொண்டாடுவார்கள் மக்கள். இன்னைக்கு வருகிற போது மனு, என்ன மனு கொடுக்க வருகிறார்கள்? அங்கே மடத்து குளத்திலே பன்னெடுங்காலமாக வாழ்ந்திருந்த நிலத்தை ஆக்கிரமிச்சு அங்க வந்து ஒரு முதலாளி போலியாக இட உரிமையை பெற்றுவிட்டு வாழ்கிற மக்களை வெளியேற்றுகிறார். ஒரு பிரச்சனை, என்ன செய்யணும்? நீ வந்து போராடு. அதான் என் அன்பிற்குரியவர்களே, மின்சாரம் இல்லாத இரவுகளில் மக்கள் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள் என்கிறார்.
அப்போது அநீதியும் அக்கிரமமும் பெருகுகிற காலங்களில் மக்கள் நல்லவர்களை தேடுவார்கள். அதுவரை நாம் என்ன செய்யணும்? களத்திலே நிற்கணும். எப்படி நிற்கணும்? நல்லவர்களாக நிற்கணும். அவன் வருவான். தோல்வி என்பது தோல்வி அல்ல, அது வெற்றியின் தாய். தோல்வியே சொல்லுது, என்னை தொட்டு விட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்றில் செய்தில்லை என்று தோல்வி சொல்லுது. ஏன் எளிதில் வென்றவனின் இதயம் மலரின் மெல்லிதாக இருக்கும். தோற்று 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 வென்றவனின் இதயம் இரும்பினும் கடினமாக இருக்கும். தோல்வியும் வெற்றியும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவனே உண்மையான வீரன். அதனால தோல்வினால எங்களுக்கு இகழ்ச்சியும் இல்லை, வெற்றியால எங்களுக்கு புகழ்ச்சியும் இல்லை. ஒண்ணு நம்மளை சொல்லும்போது ஒரு கமிஷனர் கூட வெல்லல. இந்த கமிஷனர் என்ன கட்சி இருக்கு, அவனுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பது என் வேலை இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றை அப்படின்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புறம் பேசுபவனை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கள். வீரத்துறவி விவேகானந்தர் என்ன சொல்றார் நமக்கு? ஒருவன் உன்னை புகழ்ந்தால் உன் காதை பொத்திக் கொள், இகழ்ந்தால் உன் வாயை பொத்திக் கொள். பிரச்சனையே கிடையாது. அவன் ரொம்ப கேவலமா என்ன பேசுறான், வாயை பொத்திக்க. இல்லைன்னா அவன் மாதிரி நம்மளும் பேசுவான். நீ தெரியாத அவன் அவன் பேச நம்ம. அப்போ அவன் என்ன சொல்றான், பைத்தியமா இருக்கிற இடத்துல போய் நீ அவனுக்கு சரி சரியா பேசிருக்காத, தூரம் இருந்து பார்க்கறவனுக்கு நீனும் பைத்தியமா இருந்தாலும் தெரியுங்களா? புரியுதா? அது மாதிரி அவன் பேச அவனோட பேசுறான், அவனுக்கு நமக்கு ஒண்ணு இல்லை. அது தவறு, நாம சரியா. அதான் இங்கே முக்கியமானது. இப்ப எப்படின்னா, இப்ப திமுகவை எப்படி நமக்கு கற்பிப்பாங்க தெரியுங்களா? திமுக வரவட்ட ஒழிச்சிடணும், வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா நிற்போம். திமுக இந்த இந்த குழு இருக்குல்ல, இந்த கூட்டம் சொல்லுவோம், பிஜேபி வரவிட்டக்கூடாது, வாங்க எல்லாம் ஒன்னா நிற்கலாம். நாங்க என்ன சொல்லுவோம், உங்க ரெண்டு பேரையும் வரவிட்டக்கூடாது, ஒழிக்கிறோம், நாங்கெல்லாம் ஒன்னா நிற்கலாம். அதனால விமர்சனம் என்பது விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தான் நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. இது என் தலைவன் எனக்கு சொன்னது, அதை உங்கள் உங்கள் உங்களுக்கு நான் சொல்றேன். வெறும் காயப்படும் வெறும் சொற்கள் தான் நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. வைரக்கற்களை விட்டு எரிந்தால் விட்டு போகும், வெறும் கற்களை விட்டு எரிந்தால் தடுப்போம். அவ்வளவுதான். விமர்சனம் கூட ஒருவித பாராட்டு தான். யாரோ ஒருவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய்ங்கிறான்.
ஹிட்லரு ஹிட்லர் எல்லாம் எழுதுகிறார் அப்படின்னா அவன் சொன்னதுல ஆகப்பெரும் கோட்பாடு தான் இருந்தா. அவன் என்ன சொல்றான்? வரலாறு என்பது கடந்த கால செய்திகளை சேமித்து வைக்கிற ஏடு அல்ல, அது நிகழ்காலத்திற்கான அடித்தளம், எதிர்காலத்திற்கான உயிர் தொடர்புங்கிறார் ஹிட்லர். இது ஏற்கிறதா இல்லையா? ஏற்கிறதா இல்லையா? கூட்டத்தில் ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள். இப்ப என்ன உங்களுக்கு புரியுது? நம்ம வளர்ந்துட்டோம்னு புரியுது. ஏன்னா நம்மளை எதிர்க்கிறதா எல்லாமே இருக்கும். வாடகை வாய் மட்டும் ஒரு ஐநூறு இருக்கும், எடுத்து வச்சு பேசிட்டே இருப்பான், அப்புறம் அப்படி பேசி இது பண்ணுவான். அப்போ லெனின் என்ன நமக்கு கற்பிக்கிறார்? உன்னை விமர்சிப்பவனுக்கு நீ நிரூபிக்க போராடாத, உன்னை நம்பி நிற்பவனுக்கு நீ உண்மையா இருக்க போராடு. இப்ப நீ என்ன செய்யணும்? நம்மை நம்பி முப்பத்தி ஆறு லட்சம் மான தமிழ் மக்கள், நல்ல அரசியலை நல்ல ஆட்சியை விரும்புகிற மக்கள், கணக்கில்லாத பணம், சாதி மத உணர்ச்சி, சாதாயம் எல்லாவற்றையும் கடந்து முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் நமக்கு மதிப்புமிக்க வாக்கை தந்து இந்த எளிய பிள்ளைகளின் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மூணாவது பெரிய கட்சியாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் அந்த மக்கள் நம்மீது வைத்த நம்பிக்கைக்கு உண்மையா இருக்க நீங்கள் போராடுங்கள். நீங்கள் எதிரி தோற்க வேண்டும் அல்ல, அது வல்ல உங்கள் நிலைப்பாடு. நீங்கள் ஜெயிக்க வேண்டும், வெல்ல வேண்டும், அதான் உங்கள் நிலைப்பாடு. வெற்றி அடைய வேண்டும் என்ற வெறி இருக்கும் போது கண்ணுக்கு தெரிய வேண்டியது இலக்குதானே ஒழிய இடையூறுகள் அல்ல. எதுவுமே தெரியக்கூடாது, இலக்கை தவிர எதுவுமே இல்லை. ஐயா இறையம் எழுதுறார், உரைக்குள் உறங்கவாவால் துருப்பிடிச்சு தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா ஈட்டிகள், விளையாடி மகிழவாவில் எழுந்து நில் செல் இலக்கை வெல். இதான் நம்ம கோட்பாடு. அதை தான் அண்ணன் உங்களுக்கு எளிமையா சொல்றேன். விமர்சனங்களை உரமாக்குங்கள், அதில் உங்கள் லட்சியத்தை மரமாக்குங்கள். வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாத வளர முடியாது. அவன் அப்படி எழுதுறான், இவன் இப்படி எழுதுறான், அதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்காதீங்க. உங்கள் நேரம் பொன் போன்றது அல்ல, உயிர் போன்றது. இப்ப இந்த நேரம் பொன் போன்றதுன்னு சொல்லியிருப்பான். இந்த பொண்ணு போனா இன்னொரு பொண்ணு வாங்கிக்கலாம், ஆனா உயிர் போனா வாங்க முடியாது. அது போல உயிர், அது போல நேரம்.
நேரத்தின் அருமை தெரியாதவனுக்கு வாழ்க்கையின் அருமை தெரியாது. நான் சொல்ல பாருங்க, வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் மாதிரி டான்னு வருவான், நேரத்துக்கு வருவான் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவன் அவனுக்கு டைம் is gold, gold கிடையாது. அவனுக்கு சோல், அவனுக்கு அவன் உயிர். அவன் all the glitters is not கோல்டும்பா, மின்னுவதெல்லாம் பொன்னெல்லாம் தான். இவன் இக்கரைக்கு அக்கறை பச்சைம்பா. ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசத்தை பத்தியெல்லாம் இவனுக்கு இவன்கிட்ட இருக்கிறத விட அடுத்தவன்கிட்ட இருக்கிறது உயர்ந்தது. அவன் மின்னுவதெல்லாம் பொன்னெல்லாம். அதனால இவன் மொழியை விட ஆங்கிலம் அறிவும்பா. அடுத்த மொழி எப்படா எனக்கு அறிவாகும்? இந்த கேள்வியை பிரபாகர மகன் சீமான் வர வரைக்கும் எவன் கேட்கல. அடுத்த மொழி எப்படா எனக்கு அறிவாகும்? இன்னைக்கு என்ன கொடுமை இருக்கு? அது லாங்குவேஜ், not a knowledge. அதை புரிஞ்சுக்கிற அந்த போட்டு இங்கிலீஷ் நாலேஜ் கொடுமை. அதனால நமக்கு இருக்கிற இடையூறுகள் மற்றவர்கள் வந்து நம்ம நேரத்தை திங்கிறதுக்காக அதை யாரும் புறம் பேசி கொண்டிருப்பாங்க. அவர்கள் உன்னை உங்களுக்கு சொல்வேன், அவர்களுக்கு வேலை நம்மை விமர்சிப்பது, நமக்கு வேலை அவர்களுக்கும் சேர்த்து போராடுவது. அதை புரிந்து கொண்டு என் பிள்ளைகள் நீங்கள் களத்திலே நமக்கு ஆண்.